இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் இரண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பாவலோ நகர் புனிதர் பிரான்சிஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரான்சிஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் பிரான்சிஸ் ஒரு இத்தாலிய யாசித்து வாழும் துறவியாவார். இவர் குருத்துவ அருள்பொழிவு பெறாத துறவியாவார். இத்தாலியில் காலப்பிரியா என்னும் பகுதியில் பாவலா என்னும் இடத்தில் கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினாறாம் ஆண்டில் பிறந்தார். மிகவும் பக்தியுள்ள இவரது பெற்றோருக்கு திருமணமாகி சில காலம் குழந்தை பாக்கியம் இல்லாது போனதால் புனிதர் அசிசியின் பிரான்சிஸை நோக்கி அவரது பரிந்துரைக்காக ஜெபித்தனர். அதன் காரணமாய் பிறந்த முதல் குழந்தைக்கு அப்புனிதரின் நினைவாக பிரான்சிஸ் என்றே பெயரிட்டனர். பாவலா பிரான்சிஸ் தொட்டில் குழந்தையாக இருக்கையில் ஒரு முறை அவரது கண்களில் ஏற்பட்ட வீக்கம் காரணமாக அவரது ஒரு கண் பார்வை குறைவானது. அவர்கள் மீண்டும் புனிதர் அசிசியின் பிரான்சிஸை நோக்கி வேண்டினர். இம்முறை குழந்தையின் கண்கள் குணமானால் அப்புனிதரைப் போல தனது குழந்தையையும் துறவியாக வாழ்நாள் முழுவதும் வாழ விடுவதாக பிரமாணம் செய்தனர். குழந்தைக்கு உடனேயே கண்கள் குணமாகின. பிரான்சிஸ் தமது பதிமூன்றாவது வயதில் தமது பெற்றோரின் பிரமாணத்திற்கு ஏற்ப பிரான்சிஸ்கன் சபையின் துறவு மடம் ஒன்றில் இணைந்தார். அங்கே ஜெபம், தாழ்ச்சி, ஏழ்மை போன்ற நல்லொழுக்கங்களை கற்றுக்கொண்டார். துறவு மடத்தில் ஒரு வருட காலத்தை பூர்த்தி செய்த பிரான்சிஸ் தமது பெற்றோருடன் ரோமில் உள்ள அசிசி மற்றும் சில வெவ்வேறு நகரங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அங்கிருந்து பாவலா திரும்பிய அவர் தமது தந்தையின் தோட்டத்திலிருந்த தனிமையான குகை ஒன்றில் வசிக்கத் தொடங்கினார். பின்னர் இத்தாலியின் தெற்கு கடற்கரை பகுதியில் உள்ள தனிமையான குகை ஒன்றினை கண்ட அவர் அங்கே சென்று வாழத் தொடங்கினார். அங்கே சுமார் ஆறு வருடங்கள் இருந்தார். கிபி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தில் அவரது இருபது வயதுக்கு முன்னேயே இரண்டு பேர் அவரை பின்பற்றுபவர்களாக வந்து அவருடன் தியானத்தில் இணைந்தனர். பிரான்சிஸ் அவர்கள் மூவருக்காக சிறு சிறு அறைகள் மற்றும் ஒரு சிற்றாலயம் ஆகியன கட்டினார். இங்ஙனம் இவர்களது தியான குழு தொடங்கியது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறில் அவரும் அவரது சீடர்களான இருவரும் இணைந்து ஆரம்பித்த தியான குழு பின்னாளில் புனிதர் அசிசியின் பிரான்சிஸின் துறவிகள் என்றானது.
பதினேழு வருடங்களின் பின்னர் துறவியரின் எண்ணிக்கை கூடிப்போகவே பிரான்சிஸ் தமது துறவியர் சபைக்கான கோட்பாடுகளை எழுதுவதற்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலில் திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்தூஸ் அவர்களின் அனுமதி பெற்றார். பின்னர் இவர்கள் தமது சபையின் பெயரை மினிம்ஸ் என்று மாற்றிக்கொண்டனர். இச்சபைக்கு திருத்தந்தை ஆறாம் அலெக்சாண்டர் அவர்களால் ஒப்புதல் வழங்கப்பட்டதன் பிறகு பிரான்சிஸ் காலப்ரியா மற்றும் சிசிலி ஆகிய நகரங்களில் சிறிய சிறிய துறவு மடங்களை நிறுவினார். மேலும் அருள் சகோதரர்களுக்கான துறவு மடங்களையும் நிறுவினார். பிரான்சிஸ் தவம் செய்வதை மிகவும் நேசித்தார். பாவிகளை மனம் திருப்பினார். பிளேக் போன்ற கொள்ளை நோய்களால் தாக்கப்பட்டவர்களை குணப்படுத்தினார். இவ்வாறு பல அற்புதங்களை புரிந்த இப்புனிதர் தமது வாழ்வின் இறுதி மூன்று மாதங்களை தனிமையிலே கழித்தார். தொன்னூற்றி ஒன்றாவது வயது நிரம்பியவராய் தமது மரணத்திற்காக தயாரிப்புகளை தாமே மேற்கொண்டார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாம் ஆண்டின் பெரிய வியாழனன்று அவர் தமது துறவியர் அனைவரையும் அழைத்து ஒன்றாக கூட்டி, நமது வாழ்வில் கடினமாக உழைக்க வேண்டும், நோன்புகளை கடைபிடிக்க வேண்டும், சகோதரத்துவ உறவு வளர வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மறுநாள் பெரிய வெள்ளியன்று மீண்டும் அனைத்து துறவியர்களையும் அழைத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து ஆலோசனைகளையும் அறிவுறுத்தினார். தமது சபைக்கான தலைவரையும் நியமித்தார். பின்னர் தன் சாகுவதற்கு முன் ஆண்டவரின் திருப்பாடுகளை வாசிக்கச் சொல்லி கேட்டார். மற்ற துறவிகள் அதனை வாசிக்கையிலேயே அவரது உயிர் பிரிந்தது. இவ்வாறு தனது வாழ்நாள் முழுவதும் இறைவனை இறுகப் பற்றி கொண்டு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து நோயாளிகளை குணப்படுத்தி ஒரு சிறந்த துறவியாக வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் ஜபத்தினாலும் தபத்தினாலும் இறைவனை இறுக பற்றி கொள்பவர்களாக பிறருக்கு உதவி செய்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.